Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தானங்களை பற்றியும் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். நம்ம லிங்க புராணத்தில் ஓம் நம சிவாய கணபதி தானம் பார்த்தோம். இப்போ சொர்ண கஜ தானம். ஆயிரம் ஐநூறு கழங்களான யானை ஒன்றை செய்து மண்டபத்தின் நடுவே வைத்து பூஜை செய்ய வேண்டும். பின்னர் உமா மகேஸ்வரனை பூஜை செய்து அந்த சொர்ண கஜத்தை ஒரு சிவாலயத்துக்கு அளிக்க வேண்டும். இன்றைய நான்மறை உணர்ந்த வேதியருக்கு தானம் கொடுக்கலாம். மீண்டும் இறைவனை பூஜித்து மறையவர்களுக்கு சம ஆராதனை நடத்த வேண்டும். சொர்ண தேனு தானம் ஆயிரம் ஐநூறு இருநூற்று ஐம்பது நூற்று ஒன்று என சக்திக்கேற்றவாறு உபயோகித்து ஒரு பசு பொன்னால் அமைக்க வேண்டும். கொம்புகளில் பதுமாராகம், குழம்புகளில் வைரங்கள், புருவ நடுவில் முத்து, காலில் வைடூரியம், பற்களில் புஷ்பராகம் ஆகியவை அலங்காரமாக பதித்திடல் வேண்டும். அதன் அளவில் பத்தில் ஒரு பங்கு உடைய கன்று ஒன்றும் அதன் அருகே வைக்க வேண்டும். பின்னர் மண்டபத்தின் நடுவே பீடத்தில் தேனுவையும் கன்றையும் வைத்து ஆடை அணிகலன்களால் அலங்கரித்து தூப தீப நெய்வேத்தியங்களோடு பூஜை ஓமத்தோடு செய்து இறைவனை வணங்கி தியானித்து அந்த பசு கன்று இரண்டையும் மறைவழி தவறாது நடக்கும் வேதியருக்கு முப்பது கழஞ்சு பொன் தட்சணையோடு அளிக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொர்ண பூமி தானம். அரசு வில்வம், பலாசு, கருங்காலி எனப்படும் மரங்கள் ஒன்றால் மண்டபம் அமைக்கணும். ஆயிரம் கழஞ்சு பொன்னால் ஒரு சதுரம் ஏற்படுத்தி அதன் நடுவே மேரு பர்வதம், ஏழு கடல், ஏழு தீவுகள் உள்ள மலைகளையும் கண்டங்களையும் அமைத்து விதிப்படி பூஜை செய்ய வேண்டும். பூஜை முடித்து பூமியின் அளவில் ஏழில் ஒரு பங்கு சொர்ணத்தோடு எல்லையும் தானமாக புரோகிதருக்கு அளிக்க வேண்டும். திக்பாலகர் தானம். எட்டு குண்டங்களோடு ஒரு மண்டபம் அமைக்க வேண்டும். வேதியர் எட்டு பேரை திக்பாலகர்களாக நினைத்து பூஜை செய்ய வேண்டும். அவர்களுக்கு நடுவே ஈசனை லிங்கத்தில் ஆலாகனம் செய்து பூஜை செய்ய வேண்டும். திக்கு பாலர்களும் மந்திரத்தால் ஓம விதிப்படி செய்ய வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பத்து கழஞ்சி பொன்னால் ஆன விமானமும் பத்து கழஞ்சு தட்சணையும் கொடுத்து மறையவர்களை கௌரவிக்க வேண்டும். தங்கள் வெல்வினைகளை நீங்கிட பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். மறுபடியும் சிவபூஜை செய்து அந்தணர்களுக்கு அமுது அளிக்க வேண்டும். திலபத்ம தானம். இதில் எள்ளும் தாமரையும் இருப்பதால் இந்த தானம் இப்பெயர் பெற்றது. தூய இடத்தில் பசுஞ்சாணத்தால் மூழ்கி வெள்ளைப்பட்டை விரித்து அதன் மேல் மூன்று கல அளவு எல்லை குவிக்க வேண்டும். அதன் நடுவே மூன்று கழஞ்சு பொன்னால் உமையின் பிரதிமை செய்து பிரதிஷ்டிக்க வேண்டும். பிறகு உமா மகேஸ்வரரை முறைப்படி பூஜை செய்து அந்தணருக்கு எள்ளோடு பொற்றாமரையும் உமையல் பிரதிமையும் தட்சணையோடு தானம் செய்ய வேண்டும். தில பர்வத தானம். திலம், எள், பர்வதம், மலை, எள் எல்லை மலை போல குவித்து வைத்து பூசைக்கு பின் தானம் செய்தால் இவர் இதற்கு இப்பெயர் வந்தது. பத்து ஜான் அளவு தண்டம் மண்டபம் நடுவில் ஏற்பாடு செய்து அது முற்றிலும் மறையுமாறு அதற்கு மேலும் அதற்கு குறைவாகவும் எல்லை குவித்து அதன் மீது யந்திரம் வரைந்து புத்தாடையால் மூடி தும்பைப்பூ வைத்து அதன் மீது ஈசன் பள்ளி கொள்வதாக எண்ணி ருத்ரரை பிரதிஷ்டை செய்து பக்தியோடு பூஜை செய்ய வேண்டும். பின்னர் மறையோருக்கும் புரோகிதருக்கும் தட்சணை வழங்கி தில பர்வத தானம் செய்ய வேண்டும். துல புருஷ தானம், பூஜை, ஜபம் ஆகியவை அனைத்தும் பூர்ணகுதியோடு முடிவு பெற்ற பிறகு வேதியர்கள் மறைகள் கொண்டு ஆசீர்வதிக்க வாத்தியங்கள் முழங்க சர்வ அலங்காரங்களோடு கிழக்கு முகமாக ஒரு தட்டில் மன்னன் அமர வேண்டும். மற்றொரு தட்டில் மன்னன் எடைக்கு பொன்னை வைத்து அதனை அந்தணர்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். புரோகிதருக்கு நூறு கழஞ்சி பொன்னும் மறையவர்களுக்கு பத்து கழஞ்சி பொன்னும் கொடுத்து கௌரவிக்க வேண்டும். சிறை கைதிகளையும் விடுவிக்க வேண்டும். லக்ஷ்மி தானம். ஆயிரம் ஐநூறு நூற்றி எட்டு கழஞ்சில் லக்ஷ்மியின் திருவுருவம் செய்து மண்டப பீடத்தில் அமர்த்தி முறைப்படி பூசனை செய்ய வேண்டும். திருமலர்களுக்கு தெற்கே திருமாலை ஆக ஆலாகனம் செய்து இருவரையும் பூஜை செய்ய வேண்டும். பின்னர் அப்பிரதிமையை அன்போடு கையில் தாங்கி அதில் இருபதில் ஒரு பங்கு பொன் சேர்த்து நான் மறைகளை கற்றுணர்ந்த அறவழி பிழையாது நடக்கும் அந்தணருக்கு தானம் செய்ய வேண்டும். பசுக்கள் ஆயிரம் தானம். ஆயிரம் பசுக்களை கன்றோடு கொண்டு வந்து கொம்பு, முகம், கழுத்துக்கு நூற்றொரு கழஞ்சு பொன்னால் அணிகள் செய்து அணிவிக்க வேண்டும். கால்களின் குழம்புகளுக்கு வெள்ளியில் பட்டை கட்டி மாலைகளால் அலங்கரித்து அவற்றை விதிப்படி பூஜை செய்து பசு ஒன்றுக்கு பத்து களஞ்சியம் பொன் தட்சணையோடு ஆயிரம் வேதியர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். விஷ்ணு பிம்ப தானம். எல்லா தானங்களிலும் உயர்ந்தது இதுவாகும். இதில் ஆயிரம் களஞ்சியம் பொன்னால் மாதவன் பிம்பம் செய்து ஈசனை தியானித்து மாதவனை அர்ச்சித்து ஓமம் செய்து மறைகளை உணர்ந்த மறையோனுக்கு அந்த பிம்பத்தை தட்சணையாக தானமாக செய்ய வேண்டும். ஓம் நம சிவாய. இதோடு ஸ்ரீலிங்கம் புராணம் நிறைவு பெற்றது.